கல்வியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வட இந்தியாவில் இருக்க நிலைமை வேற. அங்க இருக்கிற மக்களுக்கு அடிப்படை தேவைகளே பெரிய விஷயமா இருக்கு. அங்க தமிழ்நாடு மாதிரி எல்லா குழந்தைகளும் பள்ளிகளில் சேர்க்கப்படுறது கிடையாது. ஒருவேளை அவங்க பள்ளி படிப்பை முடிச்சாலும் கல்லூரிகளில் சேர்ற மாணவர்களுடைய சதவீதம் தமிழ்நாடோட கம்பேர் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. ஜிஇஆர்னு சொல்லுவாங்க, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. அதாவது பள்ளிகள்ல இருந்து உயர்கல்வியில காலேஜ் போய் சேருகின்ற மாணவர்களுடைய பர்சன்டேஜ் தமிழ்நாட்டுல ஜிஇஆர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், ஃபிஃப்டி டூ பர்சன்டேஜ். ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவுடைய ஆவரேஜ் பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் தான். தமிழ்நாட்டோட இந்த வளர்ச்சியை இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள் அடையணும்னா இன்னும் பத்து பதினஞ்சு வருஷம். அந்த அளவுக்கு தமிழ்நாடு கல்வி வளர்ச்சியில சிறப்பா முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அதற்கு முழு காரணம் நம்முடைய திராவிட இயக்கங்களுடைய ஆட்சிகள் தான். உயர்கல்வி அட்மிஷனை பொறுத்தவரை நுழைவுத் தேர்வே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கழக அரசு உடைய ஒரே கொள்கை. ஆனா புதிய கல்விக் கொள்கை மூலமா மெடிக்கல், இன்ஜினியரிங் மட்டுமல்ல, ஆர்ட்ஸ் காலேஜில் மட்டும் கூட ஒன்றிய அரசு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நுழைவுத் தேர்வை நுழைக்க பார்க்கறாங்க. அதனாலதான் இந்த புதிய கல்விக் கொள்கையை நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு அரசும் கடுமையாக எதிர்த்துட்டு வருது. இதையெல்லாம் விரிவா நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு காரணம், நீங்க எல்லாம் பொறுப்பா படிச்சு முன்னேறணும் அப்படிங்கிற அந்த ஒரே எண்ணத்துல தான், அக்கறையில தான். உயர்கல்வினாலே medical, engineering, arts and science course அப்படிங்கிற மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா உலகம் ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு டெக்னாலஜிக்கெல்லாம் அட்வான்ஸ் ஆயிட்டே வருது, நவீனமாயிட்டே வருது. அதுக்கு தகுந்த மாதிரி படிப்புகளும் புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கு. இப்போ ஏஐன்னு சொல்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்ஜினியரிங் வேகமா வளர்ந்துட்டு வருது. அதுலயே பாத்தீங்கன்னா data science, cyber security, quantum computing அப்படின்னு தனித்தனியா படிப்புகள் வருது. இதெல்லாம் ஒரு வருஷம் சில வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம யா- நம்ம யாருக்குமே தெரியாது, இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத படிப்புகள். ஆனா இப்ப பெருகி வரும் வேலை வாய்ப்பால நிறைய பேர் இந்த கோர்ஸ்களை விரும்பி படிக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான் இந்த கல்லூரி கனவு வழிகாட்டுதல் நிகழ்ச்சியை நம்ம இங்க நடத்திட்டு இருக்கோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.